ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் கிட்ட அபி எந்த உண்மையும் சொல்ல முடியாத நிலைமையில தான் ராகவ் இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த ப்ரெஷர் மாத்திரையை மாற்றி முரளி வச்சதுனால ராகவ் வந்து இப்போ ரொம்ப ஓவர் ப்ரெஷர் ஆகி ரொம்ப கோவத்தோடு இருக்காரு. அதே சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா டாக்டரும் வந்து வேற மாத்திரை வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அபி அதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இப்போ அவங்களோட கடைக்கு போனதுக்கப்புறம் அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து அந்த ரவுடியை கண்டுபிடிக்கிறதுக்கு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போனாங்க. பின்னாடியே மென்டல் முரளியும் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும் நம்ம எதிர்பார்த்தோம். இவங்க ஞாயிற்றுக்கிழமையும் சூப்பராக ஒரு ப்ரொமோ கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்த ப்ரொமோவும் பயங்கர சொதப்பல் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோடுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க, இதுக்கு பேர் ப்ரொமோவே இல்லை, அந்த அளவுக்கு டிசப்பாயிண்டட் பண்ணிட்டாங்க. அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ப்ரொமோ கொடுத்துருந்தாங்கன்னா தான் நம்மளால் ஒரு கெஸ் பண்ணி கரெக்டாக ஒரு ஸ்டோரியை பேச முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது இப்போ அபி வந்து நாளைக்கான எபிசோடில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முரளி வந்து அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணி ரவுடி வந்து டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ளவங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இதெல்லாம் லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா என்னம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா அப்படி இப்படின்னு கேட்கும்போது ஆமாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ எழுதி கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு செம பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இப்போ எப்படி பார்த்தாலும் இந்த பிரச்சனைக்குள்ளார ஒரு பெரிய ஒரு குழப்பம் நடந்து முரளி சம்மந்தமாக இருக்க ஏதோ ஒரு உண்மை தெரிய தான் போகுது அப்படிங்கிறத நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிவ்யூ பேசும்போதே சொன்னேன். அதாவது இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன அன்னைக்கே சொன்னேன். ஏன்னா சும்மா வந்து இவங்க என்றைக்குமே ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் முரளி சம்மந்தமாக ஏதோ ஒரு முக்கியமான உண்மை தெரிய போகுது. அந்த உண்மையை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதாவது வந்து இப்போ அந்த ப்ரெஷர் மாத்திரை மாற்றி வச்ச விஷயம் தெரிய போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. ஏன்னா டாக்டர் தான் மாத்திரையே மாற்றி கொடுத்துட்டாரு, சீட்டையும் மாற்றிட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த ரெக்கார்டர் வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்குது, இல்லாட்டி பார்த்தோம்னா அங்கே ஆஃபீஸில் ஸ்டோர் ரூமில் இருக்கிற அந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இப்போ ப்ரெஷர் மாத்திரையை மாற்றி வச்சு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா ராகவுக்கு கை கால்லாம் முடியாமல் போய் அந்த மாதிரி உட்காந்து, அதாவது படுத்த படுக்கையாக கை கால் வராமல் படுத்துருவார். அப்படிலாம் தெலுங்கு வெர்ஷனில் ஸ்டோரி இருக்குது. ஒருவேளை அப்படி கொண்டு போவாங்களா, இல்லாட்டி ஆகாஷ் வந்து பைக் ரேஸ்னு போகிறாங்கல்ல அதை டார்கெட் பண்ணி முரளி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் அடுத்து வந்து அதிரடி சரவடியாக அதாவது சைக்கோ மூவி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஆனால் முரளியை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த ஸ்டோரி பார்க்கறதுக்கே நமக்கு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்குங்கிறத வச்சு அடுத்தடுத்து நம்ம ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.